வெற்றி பாதைக்கு திரும்ப போவது யார் அப்படின்ற கேள்வியோட தொடங்கின மும்பை இந்தியன்ஸ் பஞ்சாப் கிங்ஸ் போட்டியானது முதல் பாதியே பயங்கரமா இருந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த முதல் பாதியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த ஆண்டு IPL தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணி முதல் மூணு போட்டியிலும் தோல்வி அடைஞ்சாங்க. அதற்கு பிறகு கம்பேக் கொடுத்து ரெண்டு போட்டியில வின் பண்ணாங்க. வெற்றி பாதைக்கு திரும்பிட்டாங்கடா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள பரம எதிரியான சிஎஸ்கே அணி வந்தாங்க. வான்கேடே மைதானத்திலே மும்பை இந்தியன்ஸ் அணியை வச்சு செஞ்சாங்க. சோ கடைசி போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. இது வரைக்கும் ஆறு போட்டிகளை விளையாடி ரெண்டு போட்டியில மட்டும் வின் பண்ணி புள்ளிப்பட்டியல ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. ஒரு வெற்றி ரெண்டு தோல்வி, ஒரு வெற்றி ரெண்டு தோல்வின்னு பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் ஆறு போட்டிகள் விளையாடி இவங்களும் ரெண்டு வெற்றி மட்டும் தான் பதிவு பண்ணிருக்காங்க. புள்ளிப்பட்டியல எட்டாம் இடத்துல இருக்காங்க. இந்த ரெண்டு அணிகள்ல இருந்து எந்த ஒரு அணி வெற்றி பாதைக்கு திரும்பும் அப்படின்ற எதிர்பார்ப்போட இன்னைக்கு போட்டி தொடங்குச்சு. IPL தொடரோட முப்பத்தி மூணாவது லீக் போட்டியில இன்னைக்கு பஞ்சாப் கிங்ஸும் மும்பை இந்தியன்ஸும் மோதினாங்க. டாஸ் வின் பண்ண பஞ்சாப் கிங்ஸ் கேப்டனான Sam Curran bowling choose பண்ணாரு. மும்பை இந்தியன்ஸ்ல தொடக்க வீரர்களா கிளம்புறாங்க இஷான் கிஷனும் Rohit Sharma வும். அதிரடியா தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு இஷான் கிஷன். மொத்தமா எட்டு பந்துகளை எட்டு ரன்கள் எடுத்து வெளியேற ஒன் டவுன் வந்தாரு Suryakumar yadav. இன்னொரு பக்கம் ஹிட்மேன் Rohit Sharma. Rohit Sharma ஆரம்பத்துல இருந்தே அதிரடியில மிரட்டிக்கிட்டு இருந்தாரு. Suryakumar yadav ஒன்னு சேர பவர் பிளேலயே மும்பை இந்தியன்ஸ் அணி ஐம்பத்தி நான்கு ரன்களை எடுத்தாங்க. அற்புதமா துவங்கினாங்க. Punjab Kings captain Sam Curran Rohit Sharma விக்கெட்டை எடுத்தாரு. Rohit Sharma மொத்தமா இருபத்தி ஐந்து பந்துகளை முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் ரெண்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பட் Suryakumar yadav பொறுத்தளவுக்கு பஞ்சாப் பந்து வீச்சை பறக்க விட்டுக்கிட்டு இருந்தாரு. அற்புதமா அரை சதம் கடந்திருந்தாலும் கூட முக்கியமான கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா ஐம்பத்தி மூணு பந்துகளை எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் ஏழு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசி கட்டத்துல பஞ்சாபோட பந்து வீச்சு சிறப்பாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஸ்லோயர் ஒன்னா பவுல் பண்ணி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு சிறப்பா டஃப் கொடுத்தாங்க. அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான ஹர்திக் பாண்டியா. மொத்தமா ஆறு பந்துகளை பத்து ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரே ஒரு சிக்ஸர் விளாசி இருந்தாரு. பட் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டே இருந்தாரு Tilak Varma. இருநூறு ரன்கள் வருமா அப்படிங்கறத மும்பை ரசிகர்களோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. உள்ள வந்தாரு அதிரடி வீரரான டிம் டேவிட். வழக்கம் போல சிக்ஸ் போர்னு பறக்க விட கடைசி ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்தாரு டிம் டேவிட். மொத்தமா ஏழு பந்துகளை பதினான்கு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் ரெண்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பின்னாடியே ரொமேரியோ ஷெப்பர்டும் ஏமாற்றம் கொடுக்க ரெண்டு பந்துகளை ஒரு ரன் எடுத்து வெளியேறினாரு. கடைசி பந்துல முகமது நபியும் ரன் அவுட் ஆக கடைசி ஒரு ஓவர்ல மட்டும் மூணு விக்கெட் இழந்தாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. அதனால கடைசி ஓவர்ல மும்பை இந்தியன்ஸ் அணியால ஏழு ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. இருபது ஓவர்கள் முடிவுல மும்பை இந்தியன்ஸ் அணி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாங்க ஏழு விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Tilak Varma வை பொறுத்தளவுக்கு பதினெட்டே பந்துகள்ல முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. அதுல அட்டகாசமான ரெண்டு சிக்ஸர்களையும் ரெண்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பஞ்சாப் கிங்ஸ் பவுலிங்கை பொறுத்தளவுக்கு ஹர்ஷல் பட்டேல் நான்கு ஓவர்ல பந்து வீசி முப்பத்தி ஒரு ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாரு. கேப்டன் Sam Curran நான்கு ஓவர்ல பந்து வீசி நாற்பத்தி ஒரு ரன்களை விட்டு கொடுத்து முக்கியமான ரெண்டு விக்கெட்ல வீழ்த்தி இருந்தாரு. ரபாடா நான்கு ஓவர்ல பந்து வீசி நாற்பத்தி ரெண்டு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. Rohit Sharma, Suryakumar yadav, Tilak Varma இவங்க மூணு பேர்த்த தவிர வேற யாருமே சிறப்பா விளையாடல. அது மட்டும் இல்லாம பஞ்சாப் கிங்ஸோட பந்து வீச்சு கடைசி கட்டத்துல சிறப்பா இருந்த காரணத்தினாலதான் மும்பை இந்தியன்ஸ் அணி இருநூறு ரன்களை கடக்க முடியல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. SKY யோட அதிரடி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.